மக்களே அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ஆர்ஜிஎம் உரத்தை போட்டு தான் விதை போட்டோம். விதை போட்டு இன்றைக்கோட கரெக்டாக 30 நாள் ஆச்சு. 30 நாளையில் எவ்வளோ வளர்ச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வளர்ச்சியாகி இந்த பூவை எடுக்க போகுது. இந்த அரும்பு கட்டிருச்சு. இந்த குருவி வந்து இந்த கொழுந்தை பூரா கடிக்குது. கடிக்கிறதுக்காண்டி இப்போ அடுத்து மருந்து அடிக்க போகிறோம். மருந்தை லேசாக அடித்து விட்டோம்னா அந்த வாடைக்கு கடிக்காமல் இருக்கும்னு ஒரு நம்பிக்கையோடு அடிக்கலாம்னு விட்டுருக்குறோம். வாரம் இந்த கொழுந்தை பூராமே கடிச்சு போச்சு. இப்படி கடிச்சிட்டா எப்படி படர்ந்து காய் காய்க்கும்? இப்படியெல்லாம் இருக்குது. சம்சாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப எத்தனைக்கு பாதுகாத்து கொண்டாடுற மாதிரி இருக்குது. நைட் ஆகிட்டா காட்டு மாடு தொல்லை, பகலாயிட்டா குருவி தொல்லை, அப்புறம் மற்றது உரம் போடணும், களை வெட்டணும். ரெண்டாவது களை வெட்டி தான் இருக்குது. ரெண்டாவது களை வெட்டி இன்னும் அடுத்து இன்னும் கையில் அரிக்கிற மாதிரி களை முளைச்சிச்சின்னா கை களை தான் அரிக்கணும். இப்போல்லாம் ஒரு விவசாயத்தில் இத்தனை வேலை இருக்குது. ஒரு மகசூல் எடுக்கிறதுக்கு இத்தனை வேலை பார்த்தா தான் மகசூல் எடுக்க முடியும். இந்த கொழுந்தெல்லாம் என்ன பண்ணுறோம்னா இப்படி இப்படி எடுத்து இப்படி கட்டினோம்னா நல்லா படர்ந்து நல்லா காய் காய்க்கும். இந்த மாதிரி கட்டி விட்டிங்கன்னா நல்லா படர்ந்து நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சேராக பிஞ்சு இறங்கும், நல்லாவும் காய்க்கும். இந்த மாதிரி கொழுந்தெல்லாம் இப்படி எடுத்து தின்ன விடாமல் எடுத்து எடுத்து கட்டினீங்கன்னு வைங்க, நல்லா காய்க்கும். ஒரு 10 சென்ட் போட்டாலும் உருப்படியாக ஒன்றா செஞ்சீங்கன்னா அரை ஏக்கர் போட்ட காசை அந்த 10 சென்டில் எடுக்கலாம். இந்த 10 சென்ட்டு ஒரு சேரு விதை போட்டிருக்கிறோம். ஒரு சேரு விதையில் குறைஞ்சது நல்ல முறையோட பார்த்தோம்னா மகசூல் அதிகமாக வரும். குருவி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம எவ்வளோ ஆளாக்குறது பாருங்க. பூராத்தையும் குருவி மேய்ஞ்சி பூரா அந்த கொழுந்தை பூரா மேய்ஞ்சிருச்சு. குருவி மேய்ஞ்சிருச்சுன்னா அந்த கொழுந்தை மேய்ஞ்சிருச்சுன்னா அப்புறம் எப்படி கொழுந்தை விட்டு மறுக்கா போகும்? இத்தனைக்கும் அழாகிற மாதிரி இருக்குது பாருங்க. இன்னும் அந்த காடு பூராமே களை வெட்டணும், கரடு போடணும். ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு நூலுக்கு இழுத்து இழுத்து கட்டணும். இப்போ இதில் ஒரு பாத்திலேயே ஒரு 1000 செடி இருக்கும், 1000 நூல் போடணும். இத்தனையெல்லாம் பண்ணி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க.
சிறுமலையில் பீன்ஸ் வருதுன்னா எப்படி வரும்? ரத்தத்தை சிந்தி பீன்ஸ் எடுக்கிறோம். அது வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சமாச்சும் உணர்வோடு சாப்பிட்டா தான் எங்களுக்கு நன்மை கிடைக்கும். அந்த இது உருவாக்கி கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க சம்சாரி இல்லைன்னா நம்ம உணவு சாப்பிட முடியாது, சுனையாக வெஞ்சனங்கள்லாம் கிடைக்காது அப்படின்னு நினச்சி சாப்பிடணும். மக்களுக்கு சம்சாரிகளுக்கு ஒரு நன்றி சொல்லி சாப்பிடட்டும். சாப்பிட்டாத்தான் எங்களுக்கு ஒரு நல்ல இதாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
பாருங்க, சம்சாரிகள் எப்படி இதை வளர்த்தாங்க, எப்படி இதை கொண்டு வந்திருக்காங்க, இன்னைக்கு எவ்வளோ விலைக்கு ஆயிருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, மேலே போய் இந்த மாதிரி மேலே போகையிலேயே குருவி என்ன பண்ணிடுது, இந்த மாதிரி இலைய ஃபுல்லாக கட் பண்ணிட்டு போயிடுது. அப்படிங்கிறப்ப அதை கொண்டு வந்து அதை மருந்தடித்து உரம் போட்டு அதை வளர்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கோம். வளர்த்ததுல இந்த மாதிரி ஆயிருக்கு. சம்சாரி இதோட வளர்ப்பு இதோடைய பலனு என்னங்கிறத பற்றி சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா? இது இந்த ஒரு பீன்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு பாருங்கள் சம்சாரி. அந்த பீன்ஸை வாங்கி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.